அனைவருக்கும் வணக்கம். மதிமுகவில் நீக்கப்பட்ட மல்லை சத்யா வைகோ அவர்களுக்கு வலதுகரம் போல் செயல்பட்டவர். அவர் தற்பொழுது வைகோ மீது ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வைத்துள்ளார். அதாவது, வைகோவிற்கு அரண்மனை போல வீடு உள்ளது, இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் உள்ளன. அவர் மகன் சிகரெட் கம்பெனி வியாபாரம் செய்து கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதாக அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை நேற்று பத்திரிகையாளர் சங்கத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வைகோ குடும்ப அரசியலை எதிர்த்து தான் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். இன்று அந்த வைகோவே குடும்ப அரசியலை செய்கிறார். தனது மகனான துரை வைகோவிற்கு தான் இடைஞ்சலாக இருப்பதாக நினைத்து என்னை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு துரை வைகோவை கட்சியின் பொறுப்புக்கு கொண்டு வந்துள்ளார் என்று மல்லை சத்யா குற்றம் சுமத்தி வருகிறார். அதாவது, மகனுக்கு பொறுப்பு வழங்குவதற்காக என்னை துரோகியாக கருதுகிறார் என மல்லை சத்யா ஏற்கனவே விமர்சனம் செய்துள்ளார். வைகோவின் உயிரை மூணு முறை காப்பாற்றியவன் நான், ஆனால் மகனுக்காக எனக்கு துரோகி பட்டம் சுமத்துகிறார் என்று மல்லை சத்யா குற்றம் சாட்டியுள்ளார். அதை தவிர அவர் மோதலை அடுத்து மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை கூட மல்லை சத்யா நடத்தினார். கைவிடப்பட்டவர்களை வாருங்கள் என்று வைகோவை கண்டித்து மல்லை சத்யா உண்ணாவிரத போராட்டம் நடத்தியவர். மலமறு மறுமலர்ச்சி திமுக என்பது மகன் திமுகவாக சுருங்கிவிட்டது என்று வைகோவை கடுமையாக விமர்சனம் செய்தவர். இந்த நிலையில்தான் பத்திரிகையாளர் சங்கத்தில் பத்திரிகையாளரை சந்தித்த பொழுது மல்லை சத்யா செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அதில் என்னுடைய மாவட்டமான செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல் வைகோ குடும்பத்துக்கு சொத்து இருக்கிறது. மதுவுக்கு எதிராக நடைபயணம் சென்ற வைகோவை மதுபான ஆலைகளில் அவருடைய உறவினர் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் வருகிறது. அந்த மதுபான ஆலை மூலமாக வந்த பணத்தின் மூலம்தான் இந்த வீட்டை அவர் கட்டியுள்ளார் என்று குற்றம் சுமத்தி சுமத்தியுள்ளார். மேலும் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் மிகப்பெரிய நட்சத்திர விடுதியை பல ஆண்டுகளுக்கு முன்பே வைகோ வாங்கியுள்ளார். தற்போது செங்கல்பட்டு மாவட்டத்தில் பத்து கிரவுண்டில் மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீட்டை கட்டியுள்ளார். அந்த வீட்டிற்கு யாரையும் அழைக்காமலேயே பால் காய்ச்சி விட்டு புதுமனை புகுவிழா நடத்தினார். ஏனென்றால் இது வெளியே தெரியக்கூடாது என்று வைகோ இவ்வாறு நடந்து கொண்டதாக அவர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். வைகோவின் உறவினர் நடத்தும் மதுபான ஆலையால் வைகோ குடும்பத்திற்கு கோடிக்கணக்கில் வருமானம் வருகிறது. வைகோ உறவினர் மதுபான ஆலை நடத்தி வரும் நிலையில் மதுவிற்கு எதிராக வைகோ நடைப்பயணம் செய்கிறார் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாமல் துரை வைகோவிற்கு மத்திய அமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் உள்ளது. அதனால் பாஜகவோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று நினைக்கிறார். ராமதாஸ் அன்புமணியை ஏன் கட்சிக்கு அழைத்து வந்தோம் என வருத்தப்படுகிறார். அதேபோல் வைகோவும் ஏன் தன் மகன் துரை வைகோவை கட்சிக்கு அழைத்து வந்தோம் என்று வருத்தப்படுவார் என்று அடுக்கடுக்காக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து வைகோவிடம் கேள்வி கேட்ட பொழுது சற்று கோபமாக, அரசியல் கேள்வியில் நான் பதில் சொல்லப் போவதில்லை, நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை என்று கோபமாக பேசினார் வைகோ. அது மட்டுமல்லாமல் வைகோ பேசுகையில் மல்லை சத்யா கூறு பொய் அனைத்துமே ஜமக்காலத்தில் வடிகட்டிய பொய். என்னுடைய எதிரி கூட எனக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை சொன்னதே இல்லை. என்னுடைய நாணயம் உலகறிந்தது. ஜென்ம எதிரிகள் கூட என் மீது குற்றச்சாட்டை இப்படி சொல்லவும் மாட்டார்கள் என்று வைகோ பதில் சொல்லியுள்ளார். ஆனால் மல்லை சத்யா சொன்ன செய்தியான வைகோவிற்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து இருக்கிறது என்பதும், அரண்மனை போல பத்து கிரவுண்டில் வீடு கட்டி புதுமனை புகுவிழா நடத்தி பால் காய்ச்சினார் என்பதும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளது.